வெள்ளிக்கிழமையில வரும். இந்த ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு அதிபதி சுக்கிரன். இந்த பதினாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெள்ளிக்கிழமையில மகாசிவராத்திரி வரும். வெள்ளிக்கிழமையில வர மகாசிவராத்திரியில லிங்கோத்பவ தரிசனத்தை பண்ணும்பொழுது மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ருணங்களும் விமோக்ஷனமாகி சகல விதமான ருணம்னா கடன் அர்த்தம். எல்லா விதமான ருணங்களும் விமோக்ஷனமாகி சுக்கிரனோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஒரு குடும்பம் ஒத்துமையா இருக்கணும்னா சுக்கிரனோட அனுகிரகம் வேணும். தம்பதியர் அந்யோன்யமா இருக்கணும்னா சுக்கிரனோட அனுகிரகம் வேணும். சம்பாத்தியம் வேணும்னா சுக்கிரனோட அனுகிரகம் வேணும். சம்பாதிச்ச பணத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றதுக்கு சுக்கிரனோட அனுகிரகம் வேணும். வீட்டுக்கு எடுத்துன்னு வந்த பணத்தை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு சுக்கிரனோட அனுகிரகம் வேணும். இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நாள் சுக்கிரவாரத்துல வரக்கூடிய மகாசிவராத்திரி. அது மாதிரி சுக்கிரவாரத்துல வரக்கூடிய பிரதோஷம். சனி பிரதோஷம்னா தோஷம் நீங்கும். பிரதோஷம்னாலே தோஷம் நீங்கும். சனி பிரதோஷம்னா உடனே நீங்கும்னு அர்த்தம். சகல விதமான தோஷங்களும் அந்த இடத்துல நிவர்த்தி ஆயிடும். என்னதான் ஆரோக்கியத்தோட பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணபடி தீர்க்க ஆயுளோடையும் பூரண ஆயுளோடையும் இருந்தாலும், தீர்க்க ஆயுள்னா நூறு வயசு, பூரண ஆயுள்னா நூத்தி பதினோரு வயசு, நூத்தி பதினோரு வயசு வரைக்கும் இருந்தாலும் சுக்கிரனோட அனுகிரகம், பணம் இல்லாத வாழ்க்கை. யாரோ பெரியவங்க எல்லாம் சொல்றதா கேள்விப்பட்டிருக்கேன், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு. எனக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்ததுதான். நமக்கெல்லாம் இருக்கணும்னா நமக்கெல்லாம் ஒரு சில பொருள்லாம் தேவை. அந்த பொருளை நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய நாள் சுக்கிரவாரம். அதனாலதான் சுக்கிரனை மையப்படுத்திய எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டே வரோம். விபூதி இட்டுக்கணும், சந்தனம் இட்டுக்கணும். சந்தனம் சுக்கிரனோட அனுகிரகம், விபூதி சுக்கிரனோட அனுகிரகம், குங்குமம் மகாலட்சுமியோட அனுகிரகம், மஞ்சள் மகாலட்சுமியோட அனுகிரகம். சுக்கிரவாரத்துல சுக்கிர ஹோரையில எதை செஞ்சாலும் அதெல்லாம் விக்னங்கள் இல்லாம சௌக்கியமா நடக்கும், அதுல எல்லாம் சந்தோஷங்கள் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். சந்தோஷத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஒருத்தரோட ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இல்லை அப்படின்னா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் மனசுல சஞ்சலத்தோடயே இருப்பான். சுக்கிரனோட அனுகிரகம் நமக்கு சம்பாதிச்ச பணத்தை நமக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிறதுக்கும் சுக்கிரனோட அனுகிரகம் வேணும்.
அந்த சுக்கிரனோட அனுகிரகம் இல்லாத நாள்ல தான் இந்த, இந்த டிமானிட்டேஷன்லாம் நடக்கும். பணம் நம்ம அக்கௌண்ட்ல நிறைய இருக்கும், எடுக்க முடியாது, பார்த்துக்கலாம். இந்த வருஷம் சுக்கிரனோட அனுகிரகம் அவ்வளோ அதீதமா இருக்கு. அதனாலதான் பரமேஸ்வரர் பார்வதியும் இந்த சுக்கிரவாரத்திலேயே லிங்கோத்பவம் சொல்லக்கூடிய அதீத அந்யோன்யத்துக்கு உண்டான காலம் சுக்கிரவாரத்திலேயே வருது. சுக்கிரவாரத்துல வர்றது நமக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அதிகப்படுத்தும் அப்படிங்கறது ஐதீகம். அதனால இந்த சந்தோஷம் இன்னும் மேல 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 அதிகமாகணும். சுவாமியை தரிசனம் பண்ணி ஹரஹர நமஹா சிவாயன்னு சொல்ற அத்தனை பேருக்கும் சுக்கிரனோட அனுகிரகம் கையில பையிலன்னு இல்லாம வீட்டுல எங்க திறந்தாலும் மகாலட்சுமியோட கடாட்சமாவே இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும். இதை முன்னாடி சொல்றதுக்கு காரணம், இடையில தான் பேசுவேன், நான் இப்ப ஆரம்பத்திலே பேசுறதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயத்தை முன்னாடி சொன்னாதான் நீங்க எல்லாம் ஆத்மார்த்தமா சுவாமி கிட்ட போவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் கேட்கிற வரைக்கும் செல்போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கேட்டு முடிச்சு பூஜை ஆரம்பிச்சதும் போது திருப்பி செல்லை எடுத்துட்டு ஹலோ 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 ஹலோன்னு இல்லைன்னா, ஏன்னா எல்லாத்துக்குமே இப்ப அப்படி பழகிட்டோம். செல்போன் வந்து நமக்கெல்லாம் இன்னொரு குழந்தையா கூடவே வந்துட்டு இருக்கு. எதை பார்த்தாலும் முன்னாடி எல்லாம் கையில பையில பர்சுல பணம் வச்சுட்டு இருப்போம், எதுவுமே கிடையாது. என் கோயிலெல்லாம் நான் தீபாவளி தட்டிலேயே கியூஆர் கோடு வச்சுட்டேன். வரவா வந்து ஸ்கேன் பண்ணினா செல்போனை வச்சுட்டே தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. செல்போன் இல்லாம சுவாமியே பாக்குறது இல்ல. ஆத்துக்காரர் எங்க இருக்காருன்னு கேட்கிறாங்களோ இல்லையோ, அவளோட செல்போனை காணோம்னா ரொம்ப தவிச்சிடுறாங்க. ஆத்துக்காரர் இப்ப போனா அப்புறம் சாயங்காலம் வந்துருவார் அப்படின்னு விட்டுறாங்க. ஆண்களும் அப்படிதான், பெண்கள் அவ ஆத்துக்காரி எல்லாம் வெளியில போனா அவளுக்கு பணம் தெரியும், இடம் தெரியும், வந்துருவா. என் போனை ஒரு நிமிஷம் காணோம் அப்படின்னா அடுத்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, விஜிலன்ஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, சைபர் கிரைம் போலாமா, இப்படியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க எல்லாரும். அதனால இந்த செல்போன் எல்லாம் கொஞ்ச நேரம் அமைச்சு ஓரமா வச்சுட்டு, நான் திருமூலர் சொன்ன மாதிரி மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்னு. நம்மளாம் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், இந்த வரசித்தி விநாயகர் நம்ம எல்லாருக்கும் ஒரு சாநித்தியமான மங்கள வைபவம் நடக்கிற இடத்துல நம்ம எல்லாம் உட்காரக்கூடிய அளவுக்கு நமக்கு நேரத்தையும் அந்த இடத்துல மங்களகரமான வைபவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். இந்த தருணத்துல பயன்படுத்திக்கோங்க. எல்லாரும் சுவாமியை தரிசனம் பண்ணுங்கோ, ஸ்மரணம் பண்ணிட்டே இருங்கோ. ஹரஹர நமஹா சிவாய அப்படின்னு அவாவாளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கும். நான் ஒரு ஒரு வருஷமும் விமர்சையா தான் நடந்துட்டு இருக்கு. வந்து வருஷா வருஷம் பாக்குறவாளுக்கெல்லாம் தெரியும். காலம்புற வரைக்கும் அமைதியா இருக்கும். திடீர்னு மத்தியானம் எல்லாத்தையும் ஒரு பத்து பேர் ஒன்னா வந்துட்டு இருப்போம். எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சுட்டு சுவாமி தனக்கு என்ன தேவையோ தானே அதை செஞ்சுக்கிறார். வந்தவொடனே கேட்டேன், என்னண்ணா பழத்தெல்லாம் வரிசையா தொங்க விட்டுருக்கீங்க, என்ன பிரச்சனை? கீழே வச்சா எடுத்துட்டு போயிடுவாருன்னா, இல்ல இல்ல, ஒரு பழ வண்டிக்காரர் வந்தாரு, சுவாமி கிட்ட பழமா இருக்கணும், பழத்தை எல்லாருக்கும் கொடுங்கோ அப்படின்னு சொன்னார். சரி, சுவாமிக்கு பழச்சது அவர் பழச்சது அவருக்கே பழச்சதை எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு இன்னைக்கு பழத்தாலேயே சுவாமி அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். வாழைப்பழத்தை வெத்தலையில வச்சு நைவேத்தியம் பண்ணினாதான் மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். சுவாமி இந்த நாளுக்கு தேவையானதை தனக்கு தானே பண்ணிக்கிறார், அவ்வளவுதான். அவரு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். நம்ம தான் வாங்கிக்கிற அளவுக்கு மனசு அமைதியா வச்சுட்டு, மனசு எப்படி இருக்கணும்னு திருமூலர் சொல்லியிருக்காருன்னா, மனம் தெளிர்ந்த நீர் கண்ணாடி மாதிரி இருக்கணும். நம்ம என்ன பாக்குறோமோ அதுதான் பிரதிபிம்பம். சுவாமி நம்மளை பார்ப்பார். அதை விட்டுட்டு பிச்சைக்காரன் பாத்திரம் மாதிரி இந்த ராப்பிச்சைக்காரன் பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்னா போட்டு ஒரே பாத்திரத்துல வச்சுட்டு இருப்போம். அது மாதிரி எல்லாம் மனசை வச்சுக்கப்படாது. மனம் அது செம்மை.
சிவாய நமச்சிவாயம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா. கொஞ்சம் பெருமாள்.